வணக்கம் நண்பா, இது உங்கள் Kerala lottery guessing seven point five channel. உங்களுக்கு dear lottery guessing வேணும்னா dear lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோட சேனல் வரும்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு dear lottery guessing வேணும்னா dear lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lotteryக்கான guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lotteryக்கான guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு guessing பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு guessing குரூப் இருக்குன்பா. guessing குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு guessing குரூப் வேணும் அப்படின்னா முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது முப்பது நாளைக்கு உங்களுக்கு guessing கிடைக்கும். இது வந்து ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி Kerala இந்த நாலு ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு guessing கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனலுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன். அது வந்து ஃப்ரீ தான். அதில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கான ரிசல்ட் பாருங்கள், ஒன்று ஒம்பது எட்டு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு வின்னிங் வரல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு நாலு, இதுலேயும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வின்னிங்கும் வரல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு இது ஏமாற்றிடுச்சு நம்மளுக்கு, டோட்டலாகவே மிஸ் ஆகிருக்கு. ஸோ ஓகே, நம்ம வந்து ட்ரிக்கெல்லாம் மாற்றி எடுத்திருக்கேன். நம்மளுக்கு நாளைக்கு நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலாம் நண்பா. எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறு ரெண்டு மூணு, இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருக்குன்பா. ஆறு ரெண்டு மூணு, இதில் பார்த்திங்கன்னா ஆறு மூணு நம்மளுக்கு ஒரு போர்டில் கொடுத்துருக்கோம். ஆனால் அது அந்த போர்டில் வரல, ரெண்டு நம்பருமே வரல, மாற்றி வந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் மாறி வந்திருக்குது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. மூணு நம்பர் கிடச்சிருக்கு, மூணு நம்பருமே மிஸ் ஆகி வந்திருக்குது. போர்டு வைஸாக நம்மளுக்கு இதில் பார்த்திங்கன்னா ஆறு ரெண்டு மூணு ரெண்டு இப்படி தான் நம்மளுக்கு வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஆறு ரெண்டு மூணு ரெண்டு இப்படி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. மூணு ரெண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிசி பிசி வந்து நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. ஆறு ரெண்டு பார்த்திங்கன்னா ஏபி நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. இந்த மூணாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் ஒரே போர்டில் கிடைச்சதுனால நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றியே வந்து மிஸ் பண்ணியிருக்கணும்பா. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. மெயினாக நம்மளுக்கு இதில் வந்து ஆல் போர்டு வந்து நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருக்குன்பா. ஒரு ஆல் போர்டு நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருக்கு. நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்கு. பாக்ஸ் மட்டும் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்துருச்சு நம்மளுக்கு. இதனால தான் நம்ம சொல்கிறது ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணிக்கிங்கன்னு. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை டார்கெட் பண்ணியிருந்தால் நம்மளுக்கு ஆல் போர்டில் மாறி வந்திருக்கும். ரெண்டு செட்லேயும் நம்மளுக்கு வந்து சேர்த்து கொடுக்கல, மிஸ் ஆயிடுச்சு. டோட்டலாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கும் ஆறு மணிக்கும் சுத்தமாக எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல. சரி ஓகே, அடுத்து பாருங்கள் நம்மளுக்கு இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான dear lotteryக்கான guessing நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான guessing நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒன்று.
அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள், ஆறு ஒம்பது ஆறு அஞ்சு ஆறு ஒன்று ஒம்பது அஞ்சு ரெண்டு ஒம்பது ரெண்டு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒம்பது அஞ்சு ஆறு ஒன்று ஒம்பது ஒன்று ஆறு மூணு அஞ்சு ஆறு மூணு ஒன்று ரெண்டு ஒம்பது அஞ்சு ரெண்டு மூணு ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒம்பது ஒன்று ஒம்பதுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஆறு மணிக்கான guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள், ஜீரோ ஒன்று ஜீரோ ஆறு ஒன்று ஒம்பது ஒன்று ஏழு எட்டு ஒன்று எட்டு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்று ஒம்பது எட்டு ஒன்று ஏழு எட்டு ஆறு ஒம்பது எட்டு ஆறு ஏழு ஜீரோ ஒன்று ஒம்பது ஜீரோ ஆறு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஏழு ஒம்பது ஏழுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், எட்டு மணிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள், ஏழு ஒம்பது ஏழு ரெண்டு ஏழு ஆறு ஒம்பது ரெண்டு நாலு ரெண்டு ஒம்பது ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒம்பது ஆறு அஞ்சு ஒம்பது ரெண்டு அஞ்சு நாலு ஆறு அஞ்சு நாலு ரெண்டு ஏழு ஒம்பது ஆறு ஏழு நாலு ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு ஏழு நாலுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோணினால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணுங்கள். நம்ம guessing எல்லாமே ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் மெயினாக நீங்கள் ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மணிக்கு ஆறு மணிக்கு எட்டு மணிக்கு இந்த மூணு ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் ஒன்று ஒன்று ஏழு ஏழு ஒம்பது ஒம்பது நாலு நாலு அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு எந்த ஷோவில் ஸ்ட்ராங்காக தோணுதோ, எந்த ஷோவில் டபுள்ஸில் வருதுன்னு தோணுதோ அந்த ஷோவில் ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.